ஓம் சாய்ராம். இப்போ நாம் பார்க்குறது ஷீரடியில் கற்பக விருட்சக மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாபா ரகதா வீட்டுக்கு ரகதாவுக்கு போகிற வழியில் இங்கே உட்காந்துட்டு போவாராம். ரகதாவில் யாருன்னு கேட்டிங்கன்னா குஷால் சந்த். அந்த வீட்டுக்கு பாபா போவார். நீங்கள் சச்சரித்தில் கூட கனவுல வந்து சொல்லுவார். இங்கே வந்து உக்காந்துருக்கும்போது அவங்கெல்லாம் வந்து கூப்பிட்டுன்னு போவாங்க இங்கேருந்து. இந்த மரம் உண்மையிலே ஒரு வித்தியாசமான மரம்னு சொல்லுவாங்க சாய்ராம். இந்த மாதிரி மரம் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. இது இலையும் வித்தியாசமாக இருக்குது. ரொம்ப பழமையான மரம் இது. இப்போ தான் நிறைய பேர் அதை தெரிஞ்சு அங்கே போய் கும்பிட போகிறாங்க. நீங்கள் ஷிரடிக்கு போனீங்கன்னா கற்பக விருட்சக மரம் கேட்டிங்கன்னா அந்த ஆட்டோ டிரைவரே எடுத்துன்னு போய் விடுவாங்க. அங்கே ஒரு பாபா நந்தி வச்சுருக்கிறாங்க. இதுதான் மரம். பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான மரம். குறைஞ்சது இரநூறு வருஷமாவது இருக்கும். ரெண்டு மரம் அந்த இடத்துல பூ மாலை எல்லாமே போடுறாங்க. எல்லாம் தொட்டு கும்பிட்டுட்டு வர்றது எல்லாமே நடக்கும். நீங்கள் ஒரு முறை போனீங்கன்னா பார்த்துட்டு வாங்க. இது வந்து இலை இப்போ நல்லா காய்ச்சிருக்கு. சில நேரங்களில் பட்டு போன மாதிரி ஒரு இலை கூட இருக்காது. நாங்கள் போகும்போது நல்லா மரம் காய்ச்சிருக்கு. அது மேலே பார்த்திங்கன்னா பூ, அந்த பூ கூட வித்தியாசமாக காட்டுறேன். அந்த பூ நம்ம கையில் கீழே கிடச்சிது. நீங்கள் போனீங்கன்னா இந்த இடத்துல போய் பார்த்துட்டு வாங்க சார். ஆமாம், ரொம்ப நல்லாயிருக்கு. இதுதான் பூ. அந்த பூ அந்த மரத்துலேருந்து கிடச்ச பூ. அது ரொம்ப கற்பக விருட்சக மரம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இது அங்கே இருக்கிறவங்க நிறைய பேர் சொல்கிறாங்க, பாபா இங்கே உட்காந்துட்டு போனார்னு. ஆக்சுவலாக பாபா அவர் சுற்றாத இடமே இல்லை, அவர் உட்காராத இடமே இல்லை. இந்த மரம் மட்டும் ஏன் வித்தியாசமானா, ரொம்ப வருஷமாக இந்த மரம் இருக்கிற மாதிரி இருக்குது. இது தோற்றமே நமக்கு ஒரு வித்தியாசமாக இருக்குது. ஷிரடிக்கு போனீங்கன்னா இதை பார்த்துட்டு வாங்க. அப்பாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கும் பரிபூரணமாக கிடைக்கும். ஓம் சாய்ராம்.